நமக. முருகா சரணம். இன்றைய பதிவு மைத்ர முகூர்த்தத்தை மிஞ்சும் கடன் தீர்க்கும் நாள் இன்று பத்தொம்போது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கடன் தீர்க்க, கொடுத்த கடன் திரும்பி வர இந்த நாளை தவறவிடாதீர்கள். இன்று மதியம் பன்னிரெண்டு இருபது மணி முதல் இரண்டு இருபது வரை கடன் தீர சக்தி வாய்ந்த முகூர்த்த நேரம். இந்த நேரத்தில் கடனில் ஒரு பகுதியை தீர்ப்பது அல்லது கடன் வாங்கியவரிடம் சிறு பகுதி வாங்குவது இயலாத பட்சத்தில் கடனை திருப்ப சங்கல்பம் செய்து கொண்டு வெள்ளை துணியில் முடிந்த அளவு பணத்தை முடிந்து வைத்து குலதெய்வம், இஷ்ட தெய்வம் பிரார்த்தனை செய்து கொண்டு மிக முக்கியமாக இன்று மகாலட்சுமி வழிபாடு செய்வது அதிக பலன் தரும். பூஜை அறையில் வைத்து பிரார்த்தனை செய்வது மிகுந்த பலன் தரும். கொடுத்த பணத்தை வாங்க முடியாதோர் குறிப்பிட்ட நபரை நினைத்து இந்த நேரத்தில் ஆறு நபர்களுக்கு எலும்பிச்சை சாதம் அன்னதானம் செய்யவும். மேற்குறிப்பிட்ட நேரத்தில் பசுவுக்கு மனதில் சங்கல்பம் வைத்து சர்க்கரை பொங்கல் அல்லது லட்டு, கேஷ் கேசரி இவைகளை கால்களில் செருப்பின்றி உங்கள் கைகளால் கொடுப்பது உடனடி பலன் தரும். நன்றி.